பார்த்தீங்களா, எங்கள் அழகு பிள்ளை ராமு வந்து பல்லு விளக்குறான். நல்லா விளக்குமா ராமு, பல்லு விளக்கு விளக்கு விளக்கு. அம்மா ப்ரெஷ் எடுத்து பல்லு விளக்கிட்டியா? நான் விளக்கி விடட்டுமாம்மா? தங்கப்பிள்ளை, நான் விளக்கி விடட்டுமா? ஆ, பேஸ்ட் எடுத்துக்கிட்டியா? ஆம்மா, பேஸ்ட் எடுத்தியா? ஆ, கொண்டு அம்மா வளர்க்குறேன். என்ன ஈ ஈச்சல் ஈச்சல். ஆ, சாயந்தரம் பல்லு விளக்குவாங்க. ஆச்சல் அம்மா விளக்குற ஈச்சல். ஆ. கொண்டா பல்லு முளை. ஆமாம் இருக்கு, பல்லு இருக்கு. நீ ஏன் விளக்குனியா? ஆ, நல்லா வளர்க்குறியா, நல்லா வளர்க்குறியா, நல்லா. தங்கப்பிள்ளை தங்கப்பிள்ளை இன்னுமா வாய் கொப்பளி. ஆ, இந்தாங்க. சரி போதும்.